ஓடைக்காடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தலைமை ஆசிரியர் சோபா தலைமை வகித்தார். இதில் மாவட்ட விரைவு மகிழா நீதிமன்ற அமர்வு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை தொடங்கி வைத்தார். விழாவில் சிறப்புரையாற்றி பணி நிறைவு பெறும் ஆசிரியர்களான தலைமை ஆசிரியர் சோபா மற்றும் உதவி ஆசிரியர் சாரதாமணி ஆகியோரை பாராட்டி நினைவு பரிசினை வழங்கினார். தொடர்ந்து பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நினைவு பரிசினை விழா அமைப்பாளர் மீன்ராஜ் வழங்கினார். பள்ளி கல்வி சார்பாக உதவி திட்ட அலுவலர் அர்ஜுனன், வட்டார கல்வி அலுவலர் பாலமுருகன், தும்மனட்டி பள்ளி தலைமை ஆசிரியர் பிரகாஷ் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
இக்கால இளைஞர்கள் மற்றும் இந்த பள்ளி குழந்தைகளுக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். புத்தக வாசிப்பை நிறுத்திவிடாதீர்கள். உலகத்தின் ஆகச்சிறந்த கேளிக்கை அமைதியாக நடப்பது புத்தக வாசிப்பில் என எமர்சன் சொல்கிறான். உங்களிடம் கே விடுக்கக்கூடிய வேண்டுகோள் அதுதான், புத்தக வாசிப்பை நிறுத்திவிடாதீர்கள். எதிர்கால இந்தியாவான இந்த குழந்தைகளை காண்பதற்கும் ஒரு வாய்ப்பளித்த விழா குழுவினருக்கும் வணக்கங்களையும் தெரிவித்து அருமையான இந்த வாய்ப்புக்கு அளித்ததுக்கு நன்றி கூறி வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்போதுமே கல்வியில் சிறந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவோம். நம் குழந்தைகளை அச்சமற்றவர்களாக, பாரதி சொல்வதை போல அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்பதை போல நம் குழந்தைகள் ஓங்கி முழங்கி செல்ல வேண்டும்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.